எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த ஜூன் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்கும், அது மட்டும் இல்லாம மூன்று கிரகங்கள் நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்காங்க, நல்லது செய்ய காத்துட்டு இருக்காங்க. அது யார் யாரு, அந்த கிரகங்கள் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகளோட வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி, மிதுன ராசி அதிபதி யாருன்னு பார்க்கும்போது புதன். மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசியா வருங்க. திருவாதிரை நட்சத்திரம் மிதுனத்துல இரண்டாவது நட்சத்திரமா வரும். மிதுனம் திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? ராகு அப்படின்னு பார்க்கும்போது ராகு ராசிக்கு பாக்கியத்துல உட்காந்துருக்காருங்க. குருவுடைய பார்வையில இருக்கிறது சிறப்பு தான். நல்ல ஒரு பாக்கியமா வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கைய ஒரு அடித்தளத்தை ராகு அமைக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் உங்களோட வாழ்க்கை ஒரு போற போக்குல போயிட்டு இருந்திருக்கும். ஆனா இனி வரும் காலகட்டங்கள்ல உங்களோட வாழ்க்கைக்குன்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம், ஒரு குறிக்கோளை நீங்க தேடுவீங்க. ஏதாச்சும் ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி ஓடுறதுக்கான சில விஷயங்கள், சில எண்ணங்கள் உங்களை மனசுல ஓடிட்டு இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்காலத்தை பத்தின சிந்தனைகள் மனசுல அதிகமாக ஓடும். அது மட்டும் இல்லாம இந்த ஜூன் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்திலிருந்து ராசிக்குள்ள புதன் நுழைய போறார். சரிங்களா? புதன் ராசிக்குள்ள வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்புங்க. புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், புத்தி கூர்மை அதிகரிக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. சூழ்நிலையை தங்களதாக, அதாவது உங்களுடையதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை இந்த புதன் கண்டிப்பாக கொடுப்பார். நல்ல ஒரு புத்தி கூர்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் ரொம்ப சிறப்பா இருக்குங்க. சரிங்களா? நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், படிப்புல ஒரு ஈடுபாடு, படிப்புல ஒரு வெற்றி, தேர்வுல ஒரு வெற்றி, இது எல்லாமே கண்டிப்பா கொடுப்பார். அது மட்டும் இல்லாம குருவும் ராசிக்குள்ள அமர்ந்து ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சுக்கிரன் அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். வாழ்க்கை சிறப்பா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். மகிழ்ச்சினா என்னன்னு சொல்லிட்டு இந்த மாதத்துல நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
அதே மாதிரி சுக்கிரன் ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால திருமணம் வயதில் இருக்கக்கூடிய மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லதொரு திருமண வாழ்க்கைக்கான முயற்சிகள் எடுக்க வைக்கும். குறிப்பா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்கும். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நிறைய பேருக்கு காதலான திருமணத்துல போய் முடியறதுக்கான சில வாய்ப்புகளை, சில முயற்சிகளை சுக்கிரன் எடுக்க வைப்பார். அதற்கடுத்து பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான சில விஷயங்களை கொடுக்க வைப்பாருங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கார். லாபாதின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சரிங்களா? வருமானம் அதிகரிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்து இந்த மாத்திய கடைசி பகுதியில கடைசி வாரத்துல. சரிங்களா? ஏன்னா செவ்வாய் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கறனால கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதே மாதிரி எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் இந்த பணமானது விரயமாகின்ற சில விஷயங்களையும் செவ்வாய் செய்வார். ஒரு பக்கம் வருமானம் நல்லாவே வரும், காசு தேவைப்படும் போது கண்டிப்பாக காசு கைக்கு வந்து சேரும். ஆனா அதே மாதிரி செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஆனா செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க மிதுனத்துல பிறந்தவங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். சுக்கிரனும் ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க, ஆனா எதுவுமே சக்சஸ்ஃபுல்லா இல்லை. ஆனா இப்ப வந்து கண்டிப்பா நீங்க சக்சஸ்ஃபுல்லா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணுவீங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா வாழ்க்கையில பார்ப்பீங்க. மகிழ்ச்சியான, மனதிற்கு இதமான, மனதிற்கு சந்தோஷம் தருகின்ற சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும். அது மட்டும் இல்லாம வேலை ரீதியாகவும் பாத்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதற்கடுத்து இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ள சூரியன், புதன், குருவுடைய சேர்க்கை இருக்கிறது நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா பார்க்கப்படுதுங்க. உங்களோட முயற்சிகள் எதுவாயினும் அந்த முயற்சியில கண்டிப்பா ஜெயிச்சு காமிப்பீங்க. நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிந்து கொள்ளக்கூடிய, உங்களுடைய அருமை பெருமையை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டமானது இருக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான அங்கீகாரங்கள் கண்டிப்பாக தற்போது கிடைக்கும். உன்னோட வாழ்க்கையில இதனால் வரைக்கும் உன்னை விட்டு சென்ற உறவுகள், பிரிந்த உறவுகள் உங்களோட அருமையை வந்து புரிந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை நிச்சயமாக நன்றாகவே இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை விட்டு செவ்வாய் வந்து விலகி போறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல் இருக்கும். நல்ல ஒரு அன்பும் பாசமும் நல்ல ஒரு ஏற்றமும் நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை குடும்ப வாழ்க்கையில உருவாகும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கூட்டு தொழில் செய்றவங்களுக்கு அதை செய்கின்ற தொழில ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு லாபத்தையும் ஒரு வருமானத்தையும் வந்து இந்த குரு சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் <clears throat> நல்லதொரு வருமானத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அதற்கேற்ற செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதுக்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி காலை ஐந்து நாற்பது மணி முதல் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி மதியானம் ஒரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. சந்திராஷ்டம காலகட்டங்கள்ல ராசிக்கு குடும்பாதிபதினு சொல்லப்படக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்துல மறைவுப்பட்ட தன்மையில இருக்கனால கொஞ்சம் மனக்குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுப்பார், அலைச்சல்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுப்பார். குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் மட்டும் இந்த நாட்களில் மட்டும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் புரிதல் அப்படின்றது கொஞ்சம் குறைவா இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் கனிவா இருங்க, மென்மையா இருங்க, தன்மையா இருங்க. நிச்சயமா குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கணும் விஷயத்துல இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் அப்படின்றது இந்த நாட்களில் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.